முதல்ல சாம்பார் பொடி நான் எண்ணெய் போடாமல் வதக்கி அரைச்சேன். இப்போ எண்ணெய் போட்டு வதக்கி அரைக்கிறேன். இது மாதிரி அரைச்சா நல்லாயிருக்கும்னு எங்கள் தங்கச்சி சொன்னாங்க. நானும் அரைச்சி பார்த்துட்டு அதுக்காக தான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். சாம்பார் பொடி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாமா? வீட்லேயே ஈஸியான முறையில் அனுப்பலாம். சிம்பிளான பொருளை வச்சு அரைக்கலாம். இது சாம்பார் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனை செமையாக இருக்கும். அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இதை ஒன்று ஒன்றா பொறுமையாக வறுத்தோன்னு வச்சிங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாம்பார் பொடி ஈரம் படாமல் எடுத்து வச்சு பொறுமையாக காய வச்சு செஞ்சோம்னா ரொம்ப நாளைக்கு வரும் இதை. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, கறிவேப்பிலை, மிளகாய், பூண்டு, மிளகு, தனியா, கடலைப்பருப்பு, வெந்தயம், சீரகம், பட்டை, கடுகு, முந்திரி பருப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு கடாயில் வறுத்துடலாம். கடாய் இது மாதிரி ஈரமாக இருக்காத காய வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றி, இது தேங்காய் எண்ணெயில் தான் வறுக்க போகிறோம். அதனால தேங்காய் எண்ணெய் ஊற்றிடுங்க லைட்டாக. இப்போ கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். பாருங்களேன் எப்படி வறுக்கிறேன்னு. கடலைப்பருப்பு நல்லா வறுத்தா தான் அது நல்லாயிருக்கும் பவுட்ரு. வறுக்காமல் அரைச்சிங்கன்னா நமுத்து போயிட்டு கெட்டு போயிடும். அதனால் நல்லா வறுக்கணும் கடலைப்பருப்பை. நல்லா இது மாதிரி வறுக்கணும். வறுத்திங்கன்னா கெட்டு போகாது. இப்போ துவரம்பருப்பு சேர்த்தாச்சு. அதையும் சேர்த்து நல்லா வறுத்துருங்க. பாதி கடலைப்பருப்பு வறுந்தோன்னா துவரம்பருப்பு போடுங்க. ரெண்டுத்தையும் சேர்த்து இப்போ நல்லா வதக்குங்க. நல்லா வறுக்கணும். இந்த மாதிரி வருங்க. நல்லா வறுக்கணும். பாருங்கள், பொறுமையாக வறுத்திங்கன்னு வச்சுங்க, சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு இதை மாதிரி வறுக்கணும். பாருங்கள், பாதி வறுந்துச்சு, இன்னும் கொஞ்சம் வறுக்கணும். காமிக்கிறேன் பாருங்கள், அதுக்காக தான் நான் ஃபுல் வீடியோ போடுறேன். இன்னும் கொஞ்சம் பருப்பு வறுக்கணும். பார்க்கும்போதே தெரியுதுங்களா? இவ்வளோ தான் பருப்பு வெந்துருச்சு. இப்போ எடுத்து ஒரு தட்டில் கொட்டிடலாம். இப்போ ரெண்டாவது உளுந்து, உளுந்தை கொட்டி உளுந்தை நல்லா வறுக்கணும். பொறுமையாக வறுத்திங்கன்னா இந்த பவுட்ரு ரொம்ப நல்லாயிருக்கும், சாம்பார் பவுடர். கலர் மாறுது பாருங்கள். முதல்ல ஒயிட்டாக இருந்தால் இப்போ கலர் மாறுது பாருங்கள். நம்ம சிம்மில் வச்சு தான் பொறுமையாக வறுக்கணும். வேகமாக வச்சிங்கன்னா தீஞ்சிரும். இப்போ பாருங்கள், பருப்பு கலர் மாறிடுச்சு பாருங்கள். இதை மாதிரி வறுக்கணும். வறுத்தாச்சு, எடுத்து அதையும் சேர்த்துருங்க அதில். இப்போ தனியா தனியா சேர்த்துட்டு வறுக்கணும். நல்லா வறுக்கணும் தனியா. தனியா வந்து வறுக்கிறதே தெரியாது, தனியா வாசனை வரும் பாருங்க.
நல்லா தனியாக ஒரு வாசனை வரும் வறுத்த பிறகு அப்போ எடுத்துடணும். இன்னும் கொஞ்ச நேரம் வறுக்கலாம். இது கூட தெரியுது பாருங்கள். ஃபஸ்ட்டு போட்டது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இது பாருங்கள். கலர் மாறுது பாருங்கள். நல்லா வாசனை அடிக்கும் தனியாக வறுத்துட்டும் போது. இப்போ வந்தோடனே எடுத்துடலாம். அவ்வளோதான், தனியாக வறுத்துச்சு. இப்போ அதையே எடுத்து ஒரு தட்டில் கொட்டிடலாம். தட்டில் கொட்டிடலாம். இப்போது மிளகு மிளகு போட்டு இப்போ மிளகு வறுக்கலாம். நான் சொல்கிற பொருள் எல்லாம் போட்டு வருங்க. சாம்பார் பொடி ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ வாசனையாக இருக்கும் தெரியுமா? நீங்கள் மட்டும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இனிமேல் இதே மாதிரி தான் செய்வீங்க. மிளகும் வருந்துச்சு. நல்லா இதை மாதிரி வறுத்துருங்க. நல்லா வாசனை வர வறுக்கும்போது அப்போயே எடுத்து வச்சுருங்க. வேகமாக வச்சு வறுக்காதீங்க, கருகிடும். இதை மாதிரி வறுக்கணும் பொறுமையாக. இப்போ வெந்தயம் சேர்த்துருங்க, சீரகம் சேர்த்துருங்க. இப்போ பட்டை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வருங்க. இது கண்டிப்பாக பட்டை போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனை. நல்லா வறுத்துருங்க இது மாதிரி. இப்போ கடுகு லாஸ்ட்டில் இறக்கும்போது கடுகு போடுங்க. இல்லைன்னா கடுகு ரொம்ப கருகிடும். அதனால் அந்த சூட்லேயே கடுகு வறுத்துருங்க. அந்த நல்லா இதே மாதிரி வறுக்கும். அதையும் ரொம்ப நேரம் கடுகு வறுக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் வறுத்துட்டு சூடு ஏறினோடனே எடுத்து கொட்டிடலாம். இது மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்தச்சா இப்போ மிளகா சேர்த்துடலாம். மிளகா சும்மா லைட்டாக தான் வதக்கணும். நான் சொல்கிற மாதிரியே வருங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். தீயை விட்டிங்கன்னா ஒரு மாதிரி கசக்கும். அதனால் பொறுமையாக இது மாதிரி பார்த்து பார்த்து வருங்க. மிளகா லைட்டாக வறுக்குனா போதும். அவ்வளோதான். அதையும் எடுத்து கொட்டிடுங்க. எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இப்போ முந்திரி, இதுக்கு முந்திரி கண்டிப்பாக போடுங்க. பட்டையும் முந்திரியும் கண்டிப்பாக போடணும் இதுக்கு. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா வறுத்துருங்க. இதில் இதை மாதிரி முந்திரி நல்லா வறுத்துருங்க. இதை மாதிரி வறுத்தா தான் நல்லாயிருக்கும். முந்திரியும் நல்லா வறுக்கணும். முந்திரியும் வறுத்தாச்சு. முந்திரியும் வறுத்தாச்சு. இதையும் எடுத்து அதில் ஆற வச்சுருங்க. இப்போ பூண்டு தோல் உரிச்சிட்டு இதை மாதிரி இதையும் எண்ணெய் ஊற்றி பொறுமையாக வருங்க. தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும், வேறு எந்த எண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஊற்றி இது மாதிரி பொறுமையாக வருங்க. அவ்வளோதான், பூண்டும் வறுத்தாச்சு. இப்போ நம்ம கறிவேப்பிலை அதிலேயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வறுக்கலாம். கறிவேப்பிலை எப்படி பச்சையாக இருக்குது, அது எப்படி வறுக்குதுன்னு பாருங்கள். கலர் மாறிடும். பச்சையாக இருக்கா, அதை நல்லா வறுத்துட்டு போட்டால் தான் கெட்டு போகாது. இல்லை நீங்கள் எப்படியே பச்சையாக போட்டிங்கன்னா கெட்டு போயிடும் சாம்பார் பவுடர். பாருங்கள், நல்லா வறுக்கணும். அதை எடுத்து கையில் நுணுக்கும் போது தூளாயிடணும். அதை மாதிரி வறுக்கணும் கறிவேப்பிலை. அவ்வளோதான், அதையும் வறுத்தாச்சு. இதை மாதிரி தட்டில் கொட்டி கரண்டி வச்சு கலரி விடுங்க. சூடாக இருக்கும். கரண்டி வச்சு நல்லா இது மாதிரி கலரி விட்ருங்க. ஆறட்டும். ஆறின பிறகு தான் எடுத்து அரைக்கணும். சூட்டோடு அரைக்கக்கூடாது. நல்லா ஆறின பிறகு அரைச்சா தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னு வச்சு சூட்டோடு அரைச்சிங்கன்னா கெட்டு போயிடும். அதுக்காக தான் சொல்கிறேன், நல்லா ஆறின பிறகு அரைங்க. இப்போ நான் எப்படி அரைக்கிறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நல்லா அது ஈரம் இல்லாமல் இருக்கணும். காய வச்சு எடுத்துக்கிட்டு இப்போ எல்லாத்தையும் எடுத்து இதில் சேர்த்துருவோம். இது மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. பெரிய ஜார் எடுத்து அரைங்க, அப்போ தான் ஈஸியாக எல்லாத்தையும் போட்டு அரைக்க முடியும். சேர்த்தாச்சு. இப்போ மூடி போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், கொர கொரப்பாக இருக்குது. இன்னும் மசியலை. இன்னொரு தடவை போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அரையவே இல்லை பாருங்கள், அரையவே இல்லை. எவ்வளோ ஃபுல்லாக போட்டு எவ்வளோ ஆயிடுச்சு பாருங்கள். அதனால தான் சொன்னேன், ஃபுல்லாக ஜார் ஃபுல்லாக போட்டிங்கன்னா கம்மியாகிடும், ஈஸியாக அரைச்சிடலாம். இப்போ எடுத்துகிட்டு போய் திருப்பி அரைச்சி எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். பாருங்கள், அரைஞ்சிடுச்சு பார்த்தீங்களா? இப்போது தட்டில் கொட்டி ஆற வச்சிடணும். நல்லா ஆற வைக்கணும்.
நல்லா கையை வைக்காதீங்க, கரண்டியை வச்சு கலருங்க. ஸ்பூனு கரண்டியை வச்சு கலரி விடுங்க, கையை வைக்காதீங்க. கையை வைக்காமல் இருந்தால் கெட்டு போகாது, கையை வச்சுன்னா கெட்டு போயிடும். அதனால் கரண்டியை வச்சு கலக்குங்க. ஆற வைங்க. இது மாதிரி ஒரு தட்டு வச்சு இது மாதிரி பொறுமையாக ஆற வச்சுருங்க. கீழே கொட்டிட போது பொறுமையாக கலருங்க. ஒரு தடவை கலரி விட்டுருங்க. கலரி விட்டு ஆறிடுச்சு, அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்து ஒரு டப்பாவில் எடுத்து கொட்டி வச்சுக்கலாம். இட்லி சாம்பார் வச்சுக்கலாம். இட்லி சாம்பாரில் போடலாம், சாப்பாட்டு சாம்பாரில் போடலாம். காய் போட்டு வெறும் சாம்பார்லேயும் போட்டு வைக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.